ரொம்பவே கம்மியான விலையில பேக் அண்ட் chappals வாங்க நினைக்கிறீங்களா? உங்களுக்காக தான் இந்த வீடியோ. இன்னைக்கு நாங்க தக்கலை IOB bank மாடியில இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் ஃபுட்வேர் ஷாப் தான் வந்திருக்கோம். இந்த கடையில என்னென்ன ஆஃபர் எல்லாம் போட்டிருக்காங்கன்னு அந்த அண்ணா கிட்டே கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்க ஷாப்ல என்னென்ன ஆஃபர் போட்டிருக்கீங்கன்னா?
இது வந்து மார்க்கெட்டில் பார்த்தா 300 350 ரூபா விற்பாங்க. நம்ம 200 ரூபாய்க்கே இந்த மாதிரி விற்கிறோம். 450 ரூபா மார்க்கெட்டில் விற்கிற பேக்கை நம்ம 300 ரூபாய்க்கே விற்கிறோம். நல்ல பெரிய ரெண்டு டோர் உள்ள பேக்கு, பெரிய பேக் தான். 1000 ரூபா பேக்கெல்லாம் உள்ள குவாலிட்டியான ஒரு வருஷம் வேரண்டி உள்ள பேக்கு நம்ம 600 ரூபாய்க்கே கொடுக்குறோம். கம்மி பண்ணி கொடுக்குறோம். இது 500 ரூபா பேக் தான், உங்களுக்கு 300 ரூபா தான் விலை. ரெண்டு டோர்லாம் வந்து பெரிய பேக் தான், கம்மி பண்ணி தான் கொடுக்குறோம். இது 500 ரூபா பேக் 350 ரூபா மட்டும்தான். ரெண்டு டோர்லாம் இருக்குது, பெரிய டோர்லாம் இருக்குது, மூணு அறை இருக்குது. அஞ்சாம் கிளாஸ் 10ஆம் கிளாஸ் யூஸ் பண்ணலாம். மார்க்கெட்டில் 2000 விற்கிற பேக் 2 வருஷம் வேரண்டி கொடுக்குறோம். 2 வருஷம் வேரண்டி கொடுக்குறோம். 2000 விற்கிற பேக் நம்ம கடையில் வந்தீங்கன்னா 1000 ரூபா மட்டும்தான். 1000 ரூபா. நம்ம இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் 1000 ரூபா தான் விற்பாங்க. நம்ம கடையில் வந்தீங்கன்னா 600 ரூபா மட்டுமா. 600 ரூபாய்க்கு வாங்கிட்டு ஒரு வருஷம் வேரண்டி இருக்குது. 1050 ரூபாய்க்கு 650 ரூபா மட்டும்தான். குவாலிட்டியாக இருக்குது. நல்ல குவாலிட்டியான பேக்கு 600 ரூபா, 600 700 ரூபா விற்பாங்க மார்க்கெட்டில். நம்ம வந்து 400 ரூபாய்க்கே கொடுக்குறோம். 400 ரூபா தான். இந்த மாதிரி 850 ரூபா 800 ரூபா விற்கிற பேக்கு உங்களுக்கு 600 ரூபாய்க்கே தருவோம். 600 ரூபா மட்டும்தான். இது 1200 ரூபா பெரிய டோர் வச்சு ஷார்ட்டான கேர்ள்ஸுக்கு பிடிச்ச ஷார்ட்டான கட்டை பேக்கு 1100 ரூபா பேக் 800 ரூபா மட்டும்தான். நம்மள நிறைய லேடிஸ் பேக்கெல்லாம் புதுசாக நிறைய கலெக்ஷன் வந்திருக்கு. ஒரு பேக் வாங்கினாலும் ஹோல்சேல் விலைக்கே கொடுக்குறோம். இது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா 800 900 வைப்பாங்க. நம்ம கடையில் வந்தீங்கன்னா 550 ரூபா மட்டும் தான். ஸ்டைலாக பேக்கில் நம்ம குவாலிட்டியாக விற்கிறோம். ஒரு 280 ரூபா மட்டும் தான். 400 ரூபா 450 ரூபா விற்பாங்க மார்க்கெட்டில். நம்ம 250 ரூபாய்க்கு கொடுக்குறோம். இந்த மாதிரி பேக்கெல்லாம் மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா செயின் எல்லாம் வச்சிருக்கும். புதிய க்யூட்டான பேக்கு ஒரு 750 ரூபா 800 ரூபா விற்பாங்க. நம்ம கடையில் வந்தீங்கன்னா 500 ரூபா மட்டும்தான். இந்த மாதிரி பேக்கில் 300 ரூபா மட்டும்தான். டீச்சர்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. 300 ரூபா மட்டும்தான். ஷார்ட்டான பேக் 500 ரூபா விற்கிற பேக் 300 ரூபா மட்டும்தான். மார்க்கெட்டில் 800 ரூபா 900 விற்பாங்க. நம்ம கடையில் 600 ரூபா மட்டும்தான். பெரிய பேக்கு, டீச்சர்ஸ்க்கெல்லாம் நல்ல குவாலிட்டியான பேக், டீச்சர்ஸ்க்கெல்லாம் நல்லா யூஸ் பண்ணுற பேக். இதெல்லாம் 1000 ரூபா 900 விற்பாங்க. நம்ம கடையில் வந்து 700 ரூபா மட்டும்தான். நல்ல குவாலிட்டியான அழகான பேக். 1600 ரூபா 1500 ரூபா விற்பாங்க. நம்ம கடையில் பார்த்தீங்கன்னா 800 ரூபா மட்டும்தான். குவாலிட்டியான இப்போ உள்ள புதிய மாடல் பேக். மதிப்புள்ள பெரிய லெதர் பேக், குவாலிட்டியான பேக் 750 ரூபா மட்டும்தான். நல்ல பெரிய பேக்கு, தண்ணி பாட்டிலு, கொடை, டைரி எல்லாமே வச்சு கொண்டு போகலாம். பெரிய பெரிய நிறையா கலர்ஸும் இருக்குது. நம்ம கடையில் இந்த மாதிரி செருப்பு எல்லாம் ஒரு செருப்பு வாங்கினாலும் ஹோல்சேல் விலைக்கு தரோம். 50 ரூபா 70 ரூபா 100 ரூபா 150 ரூபா மட்டும்தான். எந்த செருப்பு எடுத்தாலும் கேர்ள்ஸு பாய்ஸு லேடிஸ் எல்லாருக்குமே இருக்கு அவைலபிள்.
இந்த மாதிரி ட்ரக்கிங் பேக்கெல்லாம் 500 ரூவா மட்டும்தான். 700, 800 விற்பாங்க மார்க்கெட்டில். 500 ரூவா மட்டும்தான். இந்த மாதிரி ட்ரக்கிங் பேக்கில் 600 ரூவா மட்டும்தான். 900 விற்கிற பேக் 600 ரூவா மட்டும்தான். நம்ம ஒரு பேக் வாங்கினாலும் ஹோல்சேல் விலைக்கு கொடுக்குறதுனால நம்ம நல்லா கம்மி பண்ணி கொடுப்போம். ஒரு வருஷம் வேரண்டி உள்ள குவாலிட்டியான லாங் சைஸ் பேக்கு, 100 லிட்டர் அளவு உள்ளது, 1200 ரூவா மட்டும்தான். ஒரு வருஷம் வேரண்டி இருக்கும். உங்களுக்கு என்ன பிரச்சனைனா ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி தருவோம். இந்த மாதிரி பேக்கெல்லாம் 800 ரூவா மட்டும்தான். குவாலிட்டியாக இருக்கும். ஒரு வருஷம் சர்வீஸ் வாரண்டி ஃப்ரீ. ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி தரும். நிறைய கம்பெனி, நிறைய குவாலிட்டியான கலர் அவைலபிள். நிறைய கலர் அவைலபிள். பாய்ஸுக்கு பிடிச்ச ட்ரெண்டான கலர்ஸ் எல்லாம் நிறைய அவைலபிள். லஞ்ச் பேக் வேணா கூட ஹோல்சேல் விலைக்கு கொடுக்குறோம். நிறைய கலர்ஸஸ் வந்திருக்கு. நிறைய புதுசாக நிறைய வந்துட்டே இருக்கும். அப்பப்போ வந்துட்டே தான் இருக்கும். நம்ம கடைக்கு விசிட் பண்ணுங்கள். ஒரு பேக் வேணாலும் ஹோல்சேல் விலைக்கு நாங்கள் தரோம்.
ஒரு பேக் எடுத்தா கூட ஹோல்சேல் ரேட்டுக்கே கொடுக்குறாங்க. கடல் மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன் குவிச்சு வச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த மாதிரி பேக் கலெக்ஷன்ஸ் பார்க்கணும் அப்படின்னா தக்கலை ஐஓபி பேங்க் மாடியில் இருக்கக்கூடிய வாட்ஸ்அப் ஃபுட்வேர் ஷாப் வந்து பாருங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. வேணுங்கிறவங்க
கடை எங்கே இருக்குன்னா தக்கலை பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஐஓபி பேங்குக்கு மாடியில் இருக்குது.
இன்னும் எதுக்கு வெயிட் பண்ணுறீங்க? கம்மியான விலையில் பேக் வாங்க நினைக்கிறவங்களுக்கு உடனே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஆஃபரை மிஸ் பண்ணிடாதீங்க.